இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அவர்கள், இவர் ஓய்வு பெற்றவர் ஆவர் அல்லது பிறருக்கு ஓய்வளித்தவர் ஆவர் என்று சொன்னார்கள். மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஓய்வு பெற்றவர் ஓய்வு அளித்தவர் என்றால் என்ன என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை நம்பிக்கை கொண்ட அடியார் இறக்கும்போது இவ்வுலகத்தின் துன்பங்களிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் ஓய்வு பெற்று இறை அருளை நோக்கி செல்கிறார். பாவியான அடியான் இறக்கும்போது அவனின் தொல்லைகளிடமிருந்து மற்ற அடியார்கள், நாடு நகரங்கள், மரங்கள் மற்றும் கால்நடைகள் ஆகியன ஓய்வு பெற்று நிம்மதி அடைகின்றன என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அபு கத்தாத்தா இப்னு ரிஃப்இ அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 6512. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.